Sekar, daddy, பிள்ளைகளுக்கு ரூம் அரேஞ்ச் பண்ணி கொடுத்துட்டு ரிசப்ஷனாக யார் இருக்காங்கன்னு பார்த்து விஷயத்த சொல்லு. அப்பதான் என்ன செய்யணும் ஏது செய்யணும்னு பார்த்து செய்வாங்க. ம் ஓகே டாடி. மறக்காம மேனேஜரை என்னை வந்து மீட் பண்ண சொல்லு. ம் சரி, எல்லாரும் நேரத்தோட போய் படுங்க. அப்பதான் நாளைக்கு சீக்கிரமா ஊருக்கு போக முடியும்.
நாளைக்கு எல்லாரும் ஊருக்கு போறீங்களா?
ஆமா, நீ வரலையா வாண்டு?
ஆஹா.
அச்சோ, தனியா நீ இங்க இருந்துப்பியா?
என்ன கூட ஆடே காடப்பா.
ஓ, ரெண்டு பேரும் சேர்ந்து என்ன செய்ய போறீங்க?
சிவப்பு, உனக்கு தெரியுமா, நான் சத்தியம்மாக்கு சாரி ஆர்டர் பண்ணிருக்கேன்.
அப்படியாடி தங்கம், யாருமே என்கிட்ட சொல்லலையே.
ஆமா, நானே டிசைன் பண்ணிருக்கேன்.
ஆஹா, என் புள்ள அந்த அளவுக்கு பெரிய மனுஷி ஆயிட்டாலோ.
ம், சத்யாக்கு ஸ்பெஷல் கிஃப்ட்.
அட ஆத்தி,
ஆ, டிசைனு ஓகே பண்ணி சொன்னதும் மூணு கிராம் கோல்டுல செய்ய சொல்லலாம்னு இருக்கேன்.
அட ஆத்தாடி, என் புள்ள கோல்டு சாரி எல்லாம் செய்யற அளவுக்கு வந்துட்டாலோ.
ம், எல்லாம் நீ கொடுத்த தைரியம் தான். ஆனா சத்யானே என் மேல கோமா இருக்கால, வாங்கி போலாம்.
அதெல்லாம் என் தங்க பிள்ளை கொடுத்து வாங்காம இருப்பாள, வாங்கிப்பா.
நிஜமா பிராமிஷா?
ஆமாண்டி தங்கம்.
அப்ப சரி, நாங்க அந்த சேலையை வாங்கிக்கிட்டு அப்படி ஊருக்கு வரோம்.
அப்ப நீ என் கூட எங்க ஊருக்கு வரலையா?
உங்க ஊருக்கா? உங்க ஊர் எங்க இருக்கு?
கர்நாடகால மைசூரு.
ஓ,
வரலையா நீ? நாங்கெல்லாம் அங்கதான் போறோம்.
ஆஹா, சந்தோஷமா போயிட்டு வாங்க. பார்த்து பத்திரமா கம்பி மாடி போயிட்டு கம்பி மாடி வந்துடுங்க.
நீ வரலையா?
வரணும்னு தான் ஆசையா இருக்கு. நான் எங்கேயுமே போனதில்லை தெரியுமா. ஆனா சேலை வாங்கணும், அப்புறம் சத்தியா திட்டு இல்ல, அது ஏற்கனவே மேல கோவமா இருக்கு.
சேலை வாங்குறது, சத்யாவை சமாதானப்படுத்துறதெல்லாம் நான் பாத்துக்கிறேன். நீ உங்க கூட ஊருக்கு போயிட்டு வா என்ன.
அப்படியா? அப்ப நீங்க இவங்க கூட ஊருக்கு வரலையா?
நானும் சத்யாவும் நம்ம ஊருக்கு போறோம் என்ன.
ம் சரி. பாவம் மரகதம்மாவும் சத்யாவும் உங்களை பார்க்காம கஷ்டப்படுவாங்க. நாங்களும் இல்லைல்ல, ரொம்ப போர் அடிக்கும்.
அதான் அதான் அப்பாங்க அங்க போறோம், நீங்க இங்க போயிட்டு வாங்க.
சேலை
அது பத்திரமா உன் கைக்கு வந்து சேர்ந்துரு தாயி.
சரி, நான் தான் என் கையால சத்யாக்கு கொடுப்பேன்.
சரி தங்கம், சரி, உன் ஆசைப்படியே நடக்கட்டும் சரியா?
ம், thank you. அப்ப நான் நாளைக்கு ஊருக்கு போறேன் தானே?
ம்,
சத்யா கிட்ட சொல்லணுமே.
சொல்லிக்கலாம், நான் பேசுறேன் அவன்கிட்ட.
ஆ சரி, அப்ப நாளைக்கு கண்டிப்பா ஊருக்கு போறோம்னா ஜாலி ஜாலியே.
அங்க போய் ரொம்ப சேட்டையெல்லாம் பண்ணக்கூடாது, யாரையும் மரியாதை இல்லாம பேசக்கூடாது, சொல்லாலேயோ செயலாலேயோ யாரையும் கஷ்டப்படுத்தக்கூடாது சரியா?
ஆ, I will try my best.
சரிடா தங்கம், போய் தூங்குறியா?
ம். சிவப்பா.
என்னடி தங்கம்?
சத்யா, நீ எனக்காக சப்போர்ட் பண்ணி பேசுனீல, ஆனாலும் உன் மேலே கோவமா இருக்கும். ரெண்டு மூணு நாள் பார்த்து பதனமா பேச என்ன?
ஆ சரிடி ஆத்தா, என் ஃப்ரெண்டை பத்தி எனக்கு தெரியாதா? நான் பாத்துக்கிடுறேன்.
அப்புறம் ரொம்ப thanks.
எதுக்குடி தங்கம்?
நீ நான் பிறந்ததுல இருந்து என்ன உன் பொண்ணு மாதிரியே பாத்துக்கிறியே, கஷ்டம் தெரியாம நல்லா வளர்த்துறீல்ல, எனக்கு எங்கனாலும் சப்போர்ட்டா நிக்கிறீல்ல, அதுக்கு தான் வாயில சொன்னா போடாதே, ஆனா என்னால வாயில மட்டும் தானே சொல்ல முடியும், அதுக்கு தான் ரொம்ப ரொம்ப thanks.
சரிடி ஆத்தா, பெரிய மனுஷி, thanks எல்லாம் ஒன்றும் வேண்டாம். ஆ நீ நல்லா இருந்தா அதுவே போதும் அப்பாக்கு.
ஆ நான் நல்லா நல்லா எடுப்பேன், நீ தான் என்ன நல்லா பாத்துக்கிறீல்ல கண்ணுக்குள்ள வச்சு. அப்படி என்ன உனக்கு வயசானு உனக்கு உடம்பு முடியாம போனால நானும் உன்னை முடிஞ்ச வரைக்கும் நல்லா பார்த்துப்பேன், சரியா? கவலைப்படாத.
சரி தங்கம், சரி நீ என்ன பார்த்துக்கலினாலும் பரவாயில்ல, நீ ஒன்றும் நல்லா பார்த்துக்கோ.
ஆ அதெல்லாம் பார்த்துப்பேன், நீ அதே நினைச்சு கவலைப்படாத என்ன?
சரிங்க பெரிய மனுஷி, சரிங்க.
சரி போய் மடகடாமாட்ட பேசிட்டு தூங்கு, காலையில பார்க்கலாம்.
சரி ஆத்தா, சரி.
சத்தியா பேசினா அம்மா தெரியாம பண்ணிக்கிட்டா, இனிமே இப்படியெல்லாம் பண்ண மாட்டா, இந்த ஒரு டைம் மன்னிச்சுட்டே சொல்லுவியா?
ஆமாண்டி தங்கம், ஆமா அப்பா பேசுறேன்.
ம் thank you.
சரி ஆத்தா, போய் படுப்போ போ.
ஆ எறும்பே
அம்மு
ரொம்ப thanks, நான் இவ்வளோ சேட்டை பண்றேன்னு தெரிஞ்சும் நீ என்ன ஊருக்கு கூட்டு போறே சொன்னதுக்கு.
சரிடா தங்கம், சரி போய் தூங்குறியா?
ஆ
என்ன?
இல்ல நீ என்ன ஊருக்கு கூட்டு போறியே, என்ன சமாளிச்சுவியா?
ஐயோ கடவுளே, சமாளிச்சிருவேன் தாயி, சமாளிச்சிருவேன்.
காலேஜ்ல எனக்காக லீவு சொல்லிடுவியா? என்ன சொல்லிடுவ?
அதெல்லாம் நான் பார்த்துக்கிறேன்டா.
ம் சரி thanks.
சரி, பேச்சுக்கு மூச்சுக்கு முந்நூறு தடவை thanks சொல்கிறேன். போ போய் தூங்கு.
Ah good night, have a sweet dreams.
சரி சரி.
ஆ நல்ல கனவுல மிஸ்ஸஸ் எறும்பு கூட டூயட் பாடிக்கிட்டு சந்தோஷமா தூங்கி எழுந்திரிச்சிட்டு காலையில என்ன ஹாப்பியா ஊருக்கு கூட்டிட்டு போ.
சரி ஆத்தா, சரி.
ஊர்ல எனக்கு மிஸ்ஸஸ் எறும்ப காட்டுவியா?
சரி சரி காட்டுறேன்.
மேடம் எனக்கு என்ன ஸ்பெஷலா செஞ்சு வைக்கும்?
தெரியலையே.
சரி சரி, அது ஸ்பெஷலா செய்யலைன்னா நான் செஞ்சு கொடுக்கேன்.
அவ்வளவுதான், ஜோலி முடிஞ்சு.
சிவப்பா நான் நல்லா சமைப்பேன்ல?
ஆமா தாயி, ஆமா.
ம் உன் தொந்திக்கு பின்னாடி இருக்க ரகசியமே என்னோட கை சமையல் தான் தெரியுமா? நீ மறந்துட்டியா?
மறக்கல ஆத்தா, மறக்கல. நிஜமா கண்டிப்பா உன்னோட கை சமையல் தான் என் தொந்திக்கு பின்னாடி இருக்கு. போதுமா தாயி?
ஆ ஆடு.
சரி, குட் நைட்டு.
ஆ சரி ஆத்தா, சரி.
அஜய்
ஊத்ரியா வம்பளுக்குத்தான் போற ஆத்தா. என்னங்க மேடம், இன்னும் தூக்கம் வரலீங்களா உங்களுக்கு? வாய் ஓயவே மாட்டேங்குது. வாய் வலிக்குமா வலிக்காதோ?
வா போய் தூங்கலாம்.
அடாத்தி சண்டாளி, பாத கத்தி, எங்க அப்பன் இருக்கும்போதே என்னை உன் கூட தூங்க கூப்பிடுறியேடி. அந்த மனுஷன் சும்மாவே டைம் கிடைக்கும் போதெல்லாம் வச்சு செய்வாரு. இல்லை நீ ஏண்டி என்னை கோத்து விடுற?
டேய் அஜய்.
மேடம், உங்க லெவலுக்கு நான்லாம் உங்க கூட வந்து தூங்க முடியாதுங்க மேடம். சரிங்களா மேடம்? நீங்க போய் தூங்குங்க மேடம்.
ரொம்ப.
இந்த அவமானம் உனக்கு தேவையா? தேவையாடா அஜய்? அவளே கூப்பிட்டா, இப்ப அவளே திட்டுறா. சை.
நானும் என் கூட ஒன்றும் உன்னை தூங்க கூப்பிடல. எனக்கு காடு வலிக்கு, அதுக்கு மருந்து போட்டு விடுவா, அப்பதான் நான் தூங்க முடியும். என்னை தூங்க வச்சுட்டு அப்புறம் போய் நீ தூங்கு.
என்னடா அதிசயமா இவ கூட நம்மள தூங்க கூப்பிடுறாளேன்னு நினைச்சேன். காரியத்துக்கு கால கட்டுற ஆள் தானே இவ. மறந்தும் கூட இவ கூட போய் தூங்கிடக்கூடாது, அவ்வளவுதான். எட்டி உதச்சி அடிச்சு உதச்சே மனுஷனை ஒரு வழி ஆக்கிடுவா. கனவுல கூட எவனா எப்படியெல்லாம் தூக்கி போட்டு மிதிக்கலானே யோசிப்பா போல இருக்கு. இது புள்ளையா குட்டிச்சாத்தானா என்னன்னே தெரியல.
அஜய்.
ஆ
என்ன மருந்து பேரெல்லாம் மறந்து போச்சா?
இந்த அவமானம் எனக்கு தேவையா? தேவையாங்க. அதுவும் என் அப்ப முன்னாடி வச்சு. ஏண்டி உனக்கு வச்சு செய்யறக்கெல்லாம் அந்த சேகரெல்லாம் கிடைக்க மாட்டானாடி? என்னையே ஏண்டி வச்சு செய்யற, கொடுமைப்படுத்துறடி.
அஜய்.
மேடம் வாங்க மேடம், ஒன்றும் பிரச்சனை இல்லைங்க மேடம், பார்த்துக்கலாங்க மேடம்.
ஆடு, அந்த பயம் இருக்கட்டும்.
ம்
வா வேலையை பார்ப்போம்.
ஆ நீங்கள் முன்ன போங்க மேடம், நான் வந்துடுறேனுங்க.
ஆ சீக்கிரமா வா.
ஆ உத்தரவுங்க மகாராணி, நீங்கள் போங்க.
ம்.
அப்பா. ரேகா.
டாடி.
சாரிடா தங்கம், அவளை கவனிச்சுக்கிட்டு உன்னை கவனிச்சுக்கலேன்னு உனக்கு ஒன்றும் வருத்தம் இல்லையே?
இல்லை டாடி.
சாரிடா தங்கம், அப்பா மன்னிச்சிடுங்க.
அதெல்லாம் எதுவும் இல்லை டாடி, நான் நார்மலாக தான் இருக்கேன்.
அடியெல்லாம் ஒன்றும் பண்ணலையேடா. அப்புறம் ஏன்டா தங்கம் முகம் வாடி இருக்கு, அழுதுட்டே இருக்க?
ஒன்றும் இல்லை டாடி.
சரி, மனசுக்குள்ள ஏதோ வச்சுட்டு என்னமோ பதில் சொல்ற. எப்போ உனக்கு சொல்லணும்னு தோணுதோ அப்ப சொல்லு. அப்பா மேல ஏதாவது தப்பு இருந்தா மன்னிச்சுக்கோடா தங்கம்.
ம் என் அப்பா மேலே நான் ஏன் கோச்சிக்க போகிறேன்?
அங்கிள் ஊருக்கு கூப்பிடுறாங்க, உனக்கு போக சம்மதமாடா?
உங்கள் பிரியம் என்னவோ அதுவே நடக்கட்டும்ப்பா.
சரிடா, நானும் உன்னை எங்கேயும் யார் வீட்டுக்கும் அனுப்புனதும் இல்லை, நீயா போறதாவும் கேட்டதும் இல்லை. அதனால இந்த ஒரு டைம் மட்டும் போயிட்டு வரீங்களா?
ம் உங்கள் பிரியம்ப்பா.
ஏன் பிரியத்துக்கெல்லாம் இல்லை, உனக்கு எப்படி என்ன தோணுது அவ சொல்லு.
ம் ஏன்பா இங்கே வந்து நாங்கள் பிரச்சனை பண்ணதில் இஷ்யூ ரொம்ப பெருசாயிடுச்சா என்ன?
ஆ இல்லையே, அப்படியெல்லாம் எதுவும் இல்லையே. நான் அப்படியா சொன்னேன்? இல்லையே.
சமாளிக்காதீங்கப்பா.
ஆ அப்படியெல்லாம் எதுவும் இல்லை தங்கம்.
மீட்டிங்கெல்லாம் போயிட்டு வந்தீங்க, அவங்கெல்லாம் எப்படி இருக்காங்கன்னு கூட எங்ககிட்ட சொல்லலை. திடீர்னு நாம வீட்டுக்கு கூட கூட்டிகிட்டு போகாம ஊருக்கு அனுப்ப பார்க்குறீங்க, அதான் கேட்டேன்.
ஆஹா, அவங்களாம் எப்படி இருந்தால் நமக்கு என்னடா, மீட்டிங் எல்லாம் நல்ல விதமாக முடிஞ்சுச்சு, பேசி முடிச்சாச்சு எல்லாமே. ஆ அதை பற்றிலாம் நீ ஒரி பண்ணிக்க வேண்டாம் என்ன. ஆ நீ பார்த்து பதனமா ஊருக்கு போயிட்டு வரியா என்ன, அதை சொல்லு.
ம் சரிங்கப்பா, ஊருக்கு போயிட்டு வரேன்.
சரிடா தங்கம், ஏதேதோ நினச்சி பயப்படவும் வேண்டாம், குழப்பிக்கவும் வேண்டாம். போய் நல்லா தூங்கி ரெஸ்ட் எடுங்க. ஆ
ம்
எதை நினச்சி வருத்தப்படாதீங்க. அப்பா என்ன நடந்தாலும் உனக்கு துணையா நிற்பேன். ஆ சரி போங்கடா தங்கம், போய் தூங்குங்க நேரத்தோட.
ம் ம் okay daddy, I love you, thank you for everything, good night, have a sweet dreams daddy.
ம் சரிடா தங்கம், அழாம போங்க.
ம்
சேகர், நான் எல்லாம் கரெக்டாக பார்த்து பண்ணிட்டு உங்களுக்கு இன்ஃபார்ம் பண்ணிடுறேன் டாடி. ஓகே, மார்னிங் எல்லாரும் ரெடி ஆகிட்டு அப்புறம் வந்து என்ன கூப்பிடு. Okay daddy.
Hi friends, எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்கன்னு நினைக்கிறேன்.
வீட்டில் எல்லாரும் சௌக்கியமாக இருக்காங்கல்ல?
மென்டலி ஃபிசிக்கலி எல்லாரும் ஓகே தானே?
அப்புறம் இப்போ நாங்கள் எதுக்கு வந்திருக்கோம்னா,
எல்லாரும் ரொம்ப நல்லா கேட்குறீங்க, ஏன் சரியாக வீடியோ போடுறதில்ல?
எதிர்பார்ப்போட தான் கேட்குறீங்க, அது எனக்கும் புரியுது.
எனக்கும் எல்லார் மாதிரியும் டெய்லி ரெண்டு வீடியோ போடணுன்னு தான் ஆசை.
ஆனால் என்ன பண்ணுறது, ஒரு சில டைம்
எனக்கு அவ்வளோவா அடுத்தவங்களோட கம்பேர் பண்ண பிடிக்காது. இருந்தாலும் மற்றவங்க அளவுக்கு
நம்ம கண்டென்ட்டு கான்செப்ட்டு
பேக்ரவுண்ட் கேரக்டரெல்லாம் நல்லா இல்லையோ,
அதனால தான் வியூஸ் வர மாட்டேங்குதோ,
யாருக்குமே பிடிக்கல போல அப்படி சொல்லி தான்
ஒரு சில டைம் வீடியோ ப்ரிப்பேர் பண்ணுறதுக்கான மூடே வர மாட்டேங்குது.
அப்படியே ப்ரிப்பேர் பண்ணணும்னு தோணாலும் எப்படி ப்ரிப்பேர் பண்ணால் உங்களுக்கு பிடிக்கும், எந்த மாதிரி கண்டென்ட் வச்சா உங்களுக்கு பிடிக்கும் அப்படிங்கிறத நினச்சும் ரொம்ப குழப்பமாக இருக்கே.
ரொம்ப ரொமான்ஸ் மட்டுமே வச்சும் வீடியோ எடுக்க எனக்கு சுத்தமாக பிடிக்கல. ஏன்னா அது மட்டுமே லைஃப் இல்லைல்ல.
அதே மாதிரி லவ்னா ஃபிசிக்கல் டச் இருந்தால் தான் ட்ரூ லவ் அப்படின்னு அர்த்தம் இல்லைல்ல.
அதனால தான்
மேக்ஸிமம் ஆஃப் the time எனக்கு மைண்டில் அப்போதைக்கு என்ன தோணுதோ அதை அப்படியே கண்டென்ட்டாக எடுத்துட்றேன்.
எனக்கு பிடிச்சது எனக்கு சரின்னு தோணலாம், ஆனால் உங்களுக்கும் அப்படியே தோணணும்னு அவசியம் இல்லைல்ல.
அதனால தான் எல்லாரையும் வீடியோ கண்டிப்பாக பாருங்கள் அப்படின்னு நான் கம்பல் பண்ணுறதில்ல. பிடிச்சா பாருங்கள், ரொம்ப கட்டாயம்லாம் படுத்த மாட்டேன். ஏன்னா ஒவ்வொருத்தருக்கும் ஒரு டேஸ்ட் இருக்கும்.
நம்ம கை காலில் இருக்க விரல்களே அஞ்சு விரலும் ஒரே மாதிரி இல்லைல்ல.
அதே மாதிரி நம்ம குடும்பத்தில் இருக்கிற பர்சன்ஸும் எல்லாத்துக்கும் ஒரு சில கேரக்டர்ஸ் தான் ஒரே மாதிரி இருக்கும். அப்புறம் அவங்கவுங்க ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு ஸ்பெஷல் கேரக்டர் இருக்கும்ல, அதனால தான்.
அப்புறம்
என்னோட பர்சனல் லைஃப் பற்றி அப்படின்னு பார்த்தோம்னா உங்களுக்கு ஒரு சில விஷயம் மட்டும் தெரியும்னு நினைக்கிறேன்.
இருந்தாலும் சொல்கிறேன், இஷ்டம் இருந்தால் கேளுங்க, இல்லையா ஸ்கிப் பண்ணிடுங்க.
நான் எங்கள் வீட்டுக்கு நாலாவது பொண்ணு.
ஃபஸ்ட் பேபிக்கு எந்த அளவுக்கு அம்மா கிட்ட இருந்து சத்துக்கள் கிடைக்குமோ அந்த அளவுக்கு ஃபோர்த் பேபிக்கு கிடைக்காது.
அதனால நான் பிறந்ததுலேருந்தே கொஞ்சம் வீக்கு தான்.
அப்புறம் அப்பா இருந்த வரைக்கும் லைஃப் நல்லா தான் இருந்தது.
நான் டென்த்து முடிச்சதும் அப்பா
கொஞ்சம் உடம்பு முடியாமல் இருந்தாங்க. அப்புறம் எங்களுக்கு பாரமாக இருக்கக்கூடாது அப்படிங்கறக்காக
ஒரு நாள் காணாமல் போயிட்டாங்க.
அதுக்கப்புறம் என்னோட லைஃப் தலைகீழாக மாறிடுச்சுன்னு வச்சுக்கோங்களேன்.
அம்மா கொஞ்சம் டேஞ்சரஸ் கேரக்டர் தான். அப்பா இருக்கும்போதே ஒரு மூணு மாதம் அப்படி தான் குடும்பத்தோடு ஒன்றா இருப்பாங்க. அப்புறம் மேக்ஸிமம் அவங்க அம்மா வீட்டில் தான் இருப்பாங்க.
நானும் அப்பாவும் மேக்ஸிமம் தனியாக தான் இருப்போம்.
ஏன்னா ரொம்ப எக்ஸ்பெக்ட் பண்ணாங்களாம்மா நான் பையனாக பிறக்கணும்னு. அது நடக்கலையா, அதனால அவங்க என்ன வெறுத்துட்டாங்க.
அப்பா போனதுக்கப்புறம் அம்மா கூட தான் இருந்தேன். ஆனால் பேச மாட்டேன்.
அப்பா கூட எல்லாரும் ஒன்றா இருக்கும்போதே அப்பா அடிக்கடி கேட்பாங்க, நீ இவளுக்கு அம்மாவா சித்தியான்னு. அந்த அளவுக்கு நடந்துக்குவாங்க. சொல்றதுலேயே உங்களுக்கு புரியும்னு நினைக்கேன்.
அப்புறம்
ட்ரெஸ்க்கெல்லாம் ஹூக் வைக்கிறது, அப்புறம் எல்லாத்து வீட்டுக்கு தண்ணி சுமந்து ஊற்றுறது, மாவாட்டி விற்கிறது,
வீட்டு வேலைக்கு அப்படி இப்படின்னு போய்
எப்படியோ கஷ்டப்பட்டு எம்எஸ்சி பிஎட் முடிச்சிட்டேன்.
என்னோட ரெண்டு அக்காங்களுக்கும் கல்யாணம் ஆகி ஆளாளுக்கு ரெண்டு குழந்தைங்க இருக்காங்க.
அவங்களுக்கு செய்ய வேண்டியதெல்லாம் செஞ்சுட்டு
அப்புறம் தான் எனக்கு கல்யாணம் ஆச்சு. மேரேஜ் ஆகி எயிட் இயர்ஸ் ஆயிடுச்சு.
இப்போ வரைக்கும் எங்களுக்கு குழந்தை இல்லை.
கொரோனாவுக்கு அப்புறம் தான் நாங்கள் ட்ரீட்மெண்ட் பார்க்க ஆரம்பித்தோம்.
மேக்ஸிமம் ஹோமியோபதி பார்ப்போம். ஒரு சில டைம் மட்டுமே ஐவிஎஃப் ஐயுஐன்னு அலோபதியும் பார்ப்போம்.
போகாத கோயிலும் இல்லை, பார்க்காத ட்ரீட்மெண்ட்டும் இல்லை. ஆனால் கடவுள் எப்போ எனக்கு கொடுக்கணும்னு நினைக்கிறாரோ அப்போ தானே கொடுப்பாரு.
ஆனால் அதை எல்லாரும் புரிஞ்சுக்கிறது இல்லைல்ல.
என்னமோ கடையில் விற்கிற பொருள் மாதிரி நினச்ச உடனே வாங்கிடணும்னு நினைக்காங்க.
அதனால் கொஞ்சம் ப்ரெஷர் ஆகி மென்டலி ரொம்ப முடியாமல் இருந்தேன்.
அப்புறம் அப்படியே சைக்காலஜிஸ்ட்டை பார்த்து கவுன்சிலிங் எல்லாம் போயிட்டு வந்து ஓரளவுக்கு ரெக்கவர் ஆகிட்டேன்.
என்னோட பிறந்த வீடு புகுந்த வீடுன்னு ரெண்டு வீட்லேயும் எனக்கு பண்ண சில துரோகங்கள்
பண்ண கொடுமை, அவமானம்,
அதெல்லாம் தான் என்னை ரொம்ப கஷ்டப்படுத்திடுச்சு.
அதனால் வெளியே யார் கூடயும் எனக்கு பேசவெல்லாம் பிடிக்காது. வீட்டுக்குள்ளேயே தான் இருப்பேன். ரொம்ப போராக இருந்தது. அப்போ தான்
ஸ்டார்டிங்கில் நல்லா பேசி பழகுற மாதிரி தான் ஆரம்பிப்பாங்க. அப்புறம் நம்மளை ரொம்ப யூஸ் பண்ணிக்கிறாங்களோன்னு தோணும். அப்புறம் ஓவர் அட்வான்டேஜ் வேறு எடுத்துப்பாங்க.
ஒரு சில டைம் குழந்தைங்களையும் ரொம்ப ஹர்ட் பண்ணுற மாதிரி இருக்கும். பெற்றவங்களே அப்படி இருக்கும்போது மற்றவங்கள நம்ம குறை சொல்ல முடியாதுல்ல. அதனால தான்
மைண்ட் ரிலாக்ஸேஷனுக்காக தான் எனக்கும் ஏதோ ஒன்று பண்ணணும்ல அப்படின்னு சொல்லி தான் நான் இந்த சேனலை ஆரம்பித்தேன். முதல்ல கொஞ்சம் காமெடி ஜோக்ஸ் அந்த மாதிரி போட்டுட்டு இருந்தேன்.
அப்புறம் அதையவே போட்டுட்டு இருந்தா எப்படி எல்லாருமே சீரியல் மாதிரி போட ஆரம்பித்தாங்க. அதுக்கப்புறம் தான் ரேகா சிவாவோட ஸ்டோரி தெரியும். அவங்களோட ஸ்டோரியை தான் நான் முதல்ல ஸ்டார்ட் பண்ணேன்.
ரேகாவோட க்ளோஸ் ஃப்ரெண்டாக ரேவதி தான் இருப்பாங்க. ஆனால்
ரேகா ரேவதி அவங்களோட ஃபேமிலி ஸ்டோரின்னு அதை மட்டுமே வச்சு சீரியலை கொண்டு போக முடியாதுல்ல. அதனால தான் நான் மற்ற கேரக்டர்ஸை கொண்டு வந்தேன்.
ஆனால் அதுதான் நான் பண்ண தப்பு. நீட்டாக அவங்கள வச்சு கதையை கொண்டு போயிருக்கலாம். இப்போ தான் அப்படி தோணுது.
ரேகா ரேவதியோட ஃப்ரெண்ட்ஸ் சோனி பூமாரின்னு எடுக்கும்போது அவங்களோட ஃபேமிலியும் நம்ம காட்டணும்ல, அவங்களுக்கும் ஸ்டோரி வச்சு தான் ஆகணும்.
சோனி ரமேஷ், ஆதவ் ஆஷ்னி, சுரேஷ் சுபி,
பரமேஸ்வரன் பரமேஸ்வரி, பார்த்தசாரதி பார்வதி,
இவங்களுக்கெல்லாம் தேவைப்படும் போது மட்டுமே கண்டென்ட் வச்சு கொண்டு வந்திருப்பேன்.
ரொம்ப போரிங்காக இருக்கு, பிடிக்கல அப்படின்னா சொல்லுங்க, அப்படியே முடிச்சிடலாம்.
எனக்கு ஒரு சில டைம் அப்படி தான் தோணுது. ஆனால்
எப்பவாவது என்னோட ஸ்டோரியை எடுத்து பார்க்கும்போது ஸ்டோரியை முழுசாக கம்ப்ளீட்டே பண்ணலை அப்படின்னு சொல்லிட்டு
பேட் இம்ப்ரெஷன் வரும்ல, நிறைய பேர்த்துக்கு ஸ்டோரியை கம்ப்ளீட் பண்ணலையே, அப்போ இடையில என்ன நடந்திருக்கும் அப்படின்னு தோணும். நானே நிறைய பேர்த்தோட சீரியல் பார்த்துருக்கேன், எனக்கு அப்படி தான் தோணும்.
அதனால தான் நானும் வியூஸ் வருதோ வரலையோ, முடியுதோ முடியலையோ, முடிகிறப்பவாது வீடியோ போட்டு கம்ப்ளீட் பண்ணணும்னு நினைக்கிறேன்.
நான் பண்ண இன்னொரு தப்பு என்னென்னா, விக்கிக்கு அடுத்த ஒரு பெரிய ஸ்டோரி இருக்குது, அதை வந்து நான் இடையிலேயே கொண்டு வந்திருக்கணும். ஆனால் காமினிக்காக விக்கி ஊருக்கு போனாதான் அது தெரியும். அதனால தான் நான் அவங்களுக்கான ஸ்டோரியை இது வரைக்கும் கொண்டு வரவே இல்லை.
அப்புறம் ரமேஷ், சாதா வாசினி மற்றவங்களுக்கெல்லாம் அவ்வளோ பெருசாக ஸ்டோரி இல்லைனாலும் சிலதெல்லாம் வாயிலேயே சொல்லி முடிக்கிற மாதிரி இருக்கும்.
சில டைம் பேக்ரவுண்ட் எடுத்து கண்டென்ட்டை கண்டினியூவாக கொண்டு வந்துருவோன்னு தோணும். ஆனால் அதுக்கேற்ற மாதிரி பிக்சர்ஸே கிடைக்காது. இல்லை எனக்கு தேட தெரியலையா, அது எனக்கு தெரில, அப்போதைக்கு எனக்கு கிடைக்காது. ஆனாலே சொல்லி முடிக்கிற மாதிரி இருக்கும்.
நிறைய பேர்த்தோட சீரியல் பார்த்தா நச்சுன்னு நறுக்குன்னு கரெக்டாக கண்டென்ட் என்னவோ கொண்டு போய் கதையை முடிச்சிருவாங்க. எனக்கு அந்த அளவுக்கு டேலண்ட் பத்தலைன்னு நினைக்கிறேன். இப்போ தானே கற்றுக்க ஆரம்பிச்சிருக்கோம், கற்றுப்போம்.
ஒரு சிலர் இதுக்குன்னே படிச்சுட்டு வந்திருப்பாங்க, இல்லை கற்றுக்க டைம் எடுத்து கற்றுருப்பாங்க. எனக்கு அந்த மென்டாலிட்டியெல்லாம் இல்லைல்ல, அதனால தான்
ஸ்டோரியும் ரொம்ப வளவலன்னு கொண்டு போகிறேன், டைலாக்ஸும் வளவலன்னு தானே இருக்குது இல்லை?
ரொம்ப அட்வைஸ் பண்ணுற மாதிரி இருக்கோ,
குறைச்சிக்கணும்னு நானும் நினைக்கிறேன், ஆனாலும் என்னால் முடியல.
ரொம்ப கஷ்டப்படுத்துகிறேன்ல, சாரிப்பா.
எனவே நான் என்ன கொடுமைப்படுத்தினாலும்
என்னை விட்டு போகாத என்னோட மக்களுக்கு ரொம்ப ரொம்ப thanks. அப்புறம் அடிக்கடி இல்லை மேக்ஸிமம் என்னோட கண்ணில் இருக்கிறதே ஹெல்த் பற்றி தான்.
இருபத்தஞ்சி வயசுலேருந்தே நான் டேப்லெட்ஸ் எடுத்துக்கிறேன். கிட்டத்தட்ட எயிட் இயர்ஸ் பக்கமாக எடுத்துகிட்டு இருக்கேனா.
அப்போ சின்ன வயசுலேயே எனக்கு ஹெல்த்தியான ஃபுட் ஐட்டம்ஸ் கொடுத்து நல்லா வளர்த்திருந்தாங்கன்னா நான் இப்போவே இவ்வளோ கஷ்டப்படணும்னு அவசியம் இல்லைல்ல. டெய்லியும் மூணு வேளையும் டேப்லெட் போடாமல் என்னால் இருக்கவே முடியாது.
அப்புறம் என்னடானா அந்த டேப்லெட் எடுத்துக்கிறதால வர சைடு எஃபெக்ட்ஸு,
பிம்பிள்ஸு ஓப்பனாக சொல்கிறேன்னு தப்பாக நினைக்காதீங்க. ப்ரைவேட் பார்ட்ஸில் வர இச்சிங்கு, இரிட்டேஷனு
vomiting, stomach pain, headache.
ரொம்ப முடியல. மேக்ஸிமம் நான் என் ஹஸ்பண்ட் கிட்ட சொல்லி அழுவேன், பேசாமல் நான் செத்து போயிட்டா இல்லை கண்ணை கொலை பண்ணிடுறீங்களா, ஏன் இவ்வளோ கஷ்டப்படணும் அப்படின்னு.
அவரையும் பார்த்தா பாவமாக இருக்கும். காலையிலையும் ஒரு வேலைக்கு போயிட்டு வந்துட்டு ஈவினிங்கும் பார்ட் டைமாக ஒரு பக்கம் வேலைக்கு போகிறாரு. என்ன பார்த்துக்கணும், அவங்களோட ஃபேமிலியை பார்த்துக்கணும், ரொம்ப கஷ்டப்படுறாரு. ஏன்னா ரெண்டு பக்கமும் மெடிக்கல் எக்ஸ்பென்சஸ் நிறையா இருக்குல்ல.
அதுவும் எனக்கு தான் ரொம்ப
Doctor fees, scan, tablets, tonic, இன்ஜெக்ஷன்ஸ்னு
எல்லாமே ரொம்ப எக்ஸ்பென்சிவாக தான் இருக்குது.
ரொம்ப கஷ்டப்பட்டு படித்தேன். ஆசைப்பட்ட வேலைக்கும் என்னால் போக முடியல.
ஏன்னா சிக்ஸ் டைம்ஸ்க்கு மேலே ட்ரீட்மெண்ட் பார்த்துட்டேன். அதனால் உடம்புல சுத்தமாக சக்தியே இல்லை.
இனி ஷாப்புக்கு போனாலும்
மெடிசன்ஸ் எல்லாம் எடுத்துக்கிறதால சைடு எஃபெக்ட்ஸ்னால கண்டிப்பாக எப்போவாது லீவ் போட வேண்டியது வரும். அப்போல்லாம் மூஞ்ச காட்டுறாங்க, கஷ்டமாக இருக்குது. நம்ம அவங்களையும் குறை சொல்ல முடியாது.
எல்லாரும் மேக்சிமம் சொல்லுவாங்க, சாவை பார்த்து மட்டும்தான் யாரும் பொறாமப்பட மாட்டாங்கன்னு. ஆனால் ஏன் தலையெழுத்து என்னவோ, யாராவது செத்தாங்கன்னா ஏன்டா இவங்கெல்லாம் போய் செத்தாங்க, நம்ம சாகாம விட்டுட்டோமேன்னு தோணும்.
என்னோட தாத்தா பாட்டி அவங்களாம் இன்னும் நல்லா தான் இருக்காங்க. ஒரு நாள் கூட மெடிசன்ஸே எடுத்ததில்ல. ஏன் இன்னும் சொல்ல போனால் அவங்க பல்லு விளக்கி கூட நான் பார்த்ததில்ல. அவங்களாம் ஹெல்த்தியாக இருக்கிறாங்க. அவங்களெல்லாம் பார்க்க போனால் என்ன தெரியுமா சொல்லுவாங்க, உனக்கு என்ன வயசாயிடுச்சுன்னு இப்போவே மெடிசன்ஸ் எடுத்துக்கிறேன்னு கேட்பாங்க. எனக்கு அப்படியே அழுகையாக வரும்.
அதனால தான் ஸ்டோரியோட அப்பப்போ ஹெல்த்துக்கு ரொம்ப இம்பார்ட்டன்ஸ் கொடுத்து கண்டென்ட் கொண்டு வந்தேன். ஆனால் இப்போ அதுவே மெயின் கண்டென்ட்டாக ஆன மாதிரி ஆயிடுச்சுல.
அப்புறம் மென்டல் ஹெல்த்து,
பேபி இல்லை, பேரண்ட்ஸ் வீட் சைடும் சப்போர்ட் இல்லை, மாமியார் வீட் சைடும் சப்போர்ட் இல்லை.
கதை பேச்சுன்னு எதுவுமே இல்லை. ஆனால் எல்லாத்து லைஃப்லையும் இப்படி தான் இருக்கும், அட்ஜஸ்ட் பண்ணிக்கோ அப்படின்னு சொல்லும்போது
இப்படி ஒரு லைஃப் நமக்கு தேவையா அப்படின்னு தோணும்.
அதுவே மென்டல் ப்ரெஷர் ஆகி தான் மென்டல் ஹெல்த் ரொம்ப மோசமாக போயிடுச்சு.
அப்புறம் அடிக்கடி டாக்டர்ஸை பார்த்து கவுன்சிலிங் எல்லாம் போகவும்
ஒரு ஸ்டேஜில் அப்பா இருக்கார், ஆனால் அவர் நமக்காக இல்லை. அதை அக்செப்ட் பண்ணிக்கிட்டு எவ்வளவோ கஷ்டப்பட்டு மேலே வந்துட்டோம்.
இனி இதையும் அக்செப்ட் பண்ணிக்கிட்டு நம்ம அடுத்து என்ன பண்ணணும் அப்படிங்கிறத யோசிக்கணும்.
எவ்வளோ பேர் கோடிக்கணக்கான சொத்துக்களுக்கு சொந்தக்காரங்களா இருப்பாங்க, ஆனால் அவங்களுக்கு நிம்மதியும் சந்தோஷமும் இருக்காது.
நிறைய விஷயங்கள் டாக்டர்கிட்ட கவுன்சிலிங் போகும்போது தான் தெரிஞ்சுக்கிட்டேன்.
நமக்கு என்ன இருக்கோ இல்லையோ,
நம்ம சந்தோஷம் நிம்மதி நம்ம கிட்ட தான் இருக்கு. எல்லாத்தையும் மைண்டில் கொண்டு வந்து போட்டுக்க கூடாதுன்னு முடிவு பண்ணேன்.
அப்புறம் மைண்டுக்கும் ஒரு ரீசைக்கிள் பின் வேணும்ல. அதனால்
மனசும் மைண்டும் கோயில் மாதிரி சுத்தமாக வச்சுக்கணும்ல. அதனால கண்டதையெல்லாம் யோசிக்கவே கூடாதுன்னு முடிவு பண்ணி
நம்மளால் என்ன முடியுதோ முடியலையோ நம்மளுக்கு பிடிச்சதை செய்வோன்ட்டு
ஹெல்த் மட்டும் நல்லா இருந்தால் போதும், மீதி எல்லாத்தையும் நம்மளால சம்பாதிக்க முடியும். அதனால தான் என்னோட கண்டென்ட்ல maximum physical and mental health பற்றி மட்டுமே இருக்கும்.
அப்புறம் அடிக்கடி தெளிவு அப்படிங்கிற ஒரு வார்த்தையை யூஸ் பண்ணியிருப்பேன்.
என்னோட வாழ்க்கையில் நான் நிறைய இடத்துல தெளிவாக இல்லாதங்காட்டி தான் அதனால தான் நான் அந்த வார்த்தையை யூஸ் பண்ணியிருப்பேன்.
நிறையா ஏமாந்துட்டேன். இதுக்கு மேலே என்ன பேசுறதுன்னு தெரியல.
எனக்கு தான் எல்லாம் தெரியும் அப்படிங்கிற மேதாவியெல்லாம் நான் இல்லை.
எல்லாத்துக்கும் எல்லாம் தெரியும்னு சொல்ல முடியாது இல்லையா? ஒவ்வொருத்தரும் வளர்ந்த விதம் வேற.
வாழ்க்கை சூழ்நிலை, அதில் கிடைச்ச அனுபவங்கள் வேறையா இருக்கும். அதனால நிறைய பாடங்களை கற்றுருப்பீங்க. அது எனக்கு தெரியாமல் இருக்கும். உங்களுக்கு தெரிஞ்சது ஏதாவது இருந்தால் எனக்கு சொல்லுங்க.
நானும் தெரிஞ்சு அதுக்கேற்ற மாதிரி நடந்துக்கிறேன்.
ம், வேற ஏதாவதுனா கமெண்ட் பண்ணுங்க.
ஆ முக்கியமான விஷயம், நீங்கள் போடுற லைக்ஸு, உங்களோட கமெண்ட்ஸு
எல்லாமே எனக்கு ஆறுதலா
என்னை மோட்டிவேட் பண்ணுற மாதிரி
ரொம்ப அழகா இருக்கு.
வீடியோ போடணும் அப்படிங்கிற ஆர்வத்தையும் தூண்டும்.
அதனால உங்க அன்புக்கும் ஆதரவுக்கும் ரொம்ப நன்றி. எப்பவும் எனக்கு அதே அன்பையும் ஆதரவையும் தொடர்ந்து கொடுத்துட்டு வாங்க.
ரொம்ப ஆர்வம் போட்டேன்னு நினைக்கிறேன். Sorry, thank you.
அப்புறம்
Take care of you and your family.
All the best for your all success.
Thank you so much.
ஏம்மா சுண்டு அழுதுகிட்டு கிடக்க?
Sathya என்ன எடுத்துடுமா.
ஷபா,
என்ன உனக்கும் பிடிக்கலையா? எனக்கு ஆண்டாவே இட்டேட்டிங்க இருக்கா?
ம் இல்ல.
அப்படி சலத்துக்கட.
என்ன பண்றது? எத்தனை யாராவது பிள்ளைய வெறுப்பாங்களா? ஆ சும்மா அதையே கேட்டுக்கிட்டு இருக்க.
உனக்கு என்ன தெரியும் என்னோட வலியும் வேதனையும்? ஆ எனக்கு எவ்வளோ கஷ்டமா இருக்கு தெரியுமா?
அது நீ இதெல்லாம் பண்றதுக்கு முன்னாடி யோசிச்சிருக்கணும், இப்ப யோசிக்க கூடாது.
பாட்டியா, நீயாவது எனக்கு ஆறுதலா இருப்ப, நான் பண்ணது சரி தப்புன்னு எதுவும் சொல்லாம உன் குட்டி கேட்பேன்னு நான் நினைச்சேன். நீ என்ன கொடை சொல்ற, திட்டுற.
ஆமா ஆமா, இப்ப திட்டுனாங்க உன்னை.
என்ன பின்ன நீ என்ன திட்டலையா? நீ எனக்கு ஃப்ரெண்ட் இல்லையா?
தெய்வமே, நான் திட்டல, சொல்லத்தான் செஞ்சேன்.
ஓ, அதுக்கு பேர் உங்க ஊர்ல சொல்றதா?
ம்
கொட்டனேன்னு வச்சுக்கியே கடுப்பா வாடு.
என்ன கடுப்பு? யூரின் கடுப்பா வயிற்று கடுப்பா?
டேய், காடு வலிக்குதுன்னு பேசாம இருக்கிய பாத்துக்கோ, இல்ல மூஞ்சி மங்களைய பேத்துடுவேன். என்ன கடுப்பு பண்ற நீ?
அதான் பிள்ளை, என்ன கடுப்பு?
அடா லூசே.
ஆ யாரு? நாலுசு. ஆ நீ மட்டும் நீ மட்டும் அன்னைக்கு என்னை இப்படித்தானே கேட்ட?
ஐயோ, இது வச்சு செய்யற நேரமாடா.
அப்போ அப்ப அந்த சுச்சுவேஷனை மட்டும் வச்சு செய்யற நேரமா? ஆ
ஆடா போட டுபுக்கு. அப்பவும் சரி இப்பவும் சரி, நீ தான் என்ன நல்லா புரிஞ்சுக்கிட்டேன்னு நினைச்ச, ஆனா நீ புரிஞ்சுக்கவே இல்ல. அப்பவும் நான் கொலை பேசிட்டு இருந்தால, இப்பவும் நான் காடு வழியில இருக்கேன்ல.
சரி, நான் கேட்குற கேள்விக்கு மட்டும் பதில் சொல்ல.
போடா கடுவாயா. இவனை மட்டும் எவ்வளவு நேரமா நான் காடு வலிக்க சொல்றேன், என்ன ஏதுன்னு பார்க்க மாட்டானா? இவன் கேள்விக்கு பதில் சொல்லணுமா? பதிலு
காதுக்கு தானே என்னன்னு பாக்குறேன். ஆனா நான் இப்ப கேட்குற கேள்விக்கு மட்டும் பதில் சொல்லு, அப்பதான் எனக்கு மனசாரும் நான் நிம்மதியா பார்க்க முடியும்.
மனசாரணுமா? உன் மனசுல சூடாவா அடுக்கு? அனல் பறக்கா? சூடாண்டா கொண்டு போய் காட்டுல வை, இல்ல ஃபேனை போட்டு அதுக்கு கீழே வைக்கணும், அப்பதான் சூடு ஆறும்.
ஐயோ கஷ்ட காலமே, இவளுக்கு காது வலியில நான் என்ன சொல்றேன்னு கூட காது கொடுத்து கேட்கவும் மாட்டேங்கிறான், புரிஞ்சுக்கவும் மாட்டேங்கிறான்.
என்னடா புலம்புற?
ஏப்ல சும்மா டுபுக்கு டுபுக்குங்கிறியே, அப்படின்னா என்ன பிள்ள சொல்லுப்ல.
அதுவா?
ஆமா, அப்படின்னா என்னன்னு சொல்லு.
எங்க அம்மா வயித்துல நான் எடுக்கும் போதே டுபுக்கு டுபுக்குன்னு சவுண்ட் வரும் மாமா.
ம்
அதனால எங்க அம்மா என்ன டுபுக்கு டுபுக்குன்னு கூப்பிடுவாளா, அதான் நான் உன்னை கூப்பிட்டேன்.
டுபுக்கு டுபுக்குன்னு. ஆ நீ உங்க அம்மா வயிற்றுல இருக்கும்போது வந்துச்சு.
ம் ஆமாடா.
ஏய், நான் என்ன டாக்டர் நினைச்சியா இல்ல மெண்டல் நினைச்சியா என்கிட்ட வந்து ரீல் விட்டுட்டு இருக்க?
நான் அடியில விடுறேன். எங்க அம்மாக்கு போன் போட்டு தர கேக்கியா?
என்ன டேஸுக்கு அதை பிரச்சனை பண்ணி வச்சிருக்கியே, நீ வாங்குற திட்டெல்லாம் நான் வாங்குறதுக்கு ஐடியா கொடுக்கியா?
ஓ, ஆடு வேற இருக்குல்ல.
ம்.
அப்ப இனி ஒரு நாள் நீ அதை கேளு, சரியா?
ஐய, நான்லாம் உங்கள் அம்மாட்ட பேச மாட்டேன். எனக்கு என்ன அவசியம்?
அதனால என்ன, பேசுடா. எங்க அம்மா என்ன உன்னை தின்னுடுமா? நான் எப்படி எங்க அம்மாக்கோ அதே மாதிரி தான் நீயும் மக மாதிரி தானே.
இல்லை இல்லை, அதெல்லாம் வேண்டாம்.
சரி சரி, கோவப்படாத என்ன. நான் பேசும்போது லவுட் ஸ்பீக்கர் போடுறேன், அப்ப கேட்டுக்கோ.
ம்.
எனக்கு பார்க்குற ஐடியா இருக்கா?
ஆ, குளிக்கும்போது காதில் தண்ணி இறங்கிருச்சா என்ன?
தெரியல, நீ தானே டாக்டரு, நீ செக் பண்ணி சொல்லுவியா? என்ன கேள்வி கேட்க?
இல்லை, அப்படி ஏதாவதுன்னா காதில் ஃபங்கல் இன்ஃபெக்ஷன் ஆயிருக்கும், அதான் கேட்டேன்.
குளிச்சுட்டு வந்தது டவல் வச்சு பஸ் வச்சு தொடச்சிடுவேன்.
வேக்ஸில் பட்ஸ் வச்சு க்ளீன் பண்ணக்கூடாது. காதுக்கு வெளியே மட்டும்தான் பட்ஸ் வச்சு க்ளீன் பண்ணணும்.
ஆ, அப்படித்தான்.
வேக்ஸ் ரிமூவ் பண்ணுறக்காக ஏதாவது போட்டு நோண்டுவியா என்ன? அது அதுவாகவே க்ளீன் ஆயிருமே.
இல்ல இல்ல.
அப்புறம் ஏன் வலிக்குது? ரெட்டிஷா இருக்கா?
ஆஹா.
சரி, அதை காட்டு. இன்ஃபெக்ஷன் இருக்கா பார்த்துட்டு ட்ராப்ஸ் ஊற்றிப்பியா?
ம், வலிக்குமா?
ட்ராப்ஸ் ஊத்துறதுக்கு எதுக்கு புள்ளா வலிக்குது?
ஒரு தடவை எங்கள் அம்மா ஊத்துனா பயங்கரமாக வலிச்சுது. எவ்வளோ நேரம் அழுதுட்டு படுத்திருந்தேன்.
இப்போ ஏற்கனவே நீ வலியில தானே இருக்க, அப்படி ஒன்றும் வலி தெரியாது. ஃபங்கல் இன்ஃபெக்ஷன்ஸ் ஏதாவது இருந்தால் அதை சரி பண்ணுறக்கோசரம் தான், சரியா?
ம்.
சரி.
ஆ, நான் உன்னோட ஃப்ரெண்டு தானே? ஆ.
ஆமா தாயே, ஆமா.
அது இல்லடா.
சொல்லு.
நான் உன்னோட ஃப்ரெண்டுனா உனக்கு நான் அம்மா மாட்டுக்கு தானே?
அம்மாவாட்டையா?
அப்புறம் இல்லையா?
எனக்கு அக்கா தங்கச்சின்னு யாராவது இருந்தா கூட என்னை இவ்வளோ கஷ்டப்படுத்த மாட்டாங்க. அவ்வளோ கஷ்டப்படுத்துற நீ.
அப்ப நான் உனக்கு அக்கா தங்கச்சி இல்லையா? தொல்லையா?
ஓ, இல்லைம்மா இல்லை.
சரி, கடைசிக்கு என்னைய உன் மகளாவது நினைச்சுக்கோ.
ம், எனக்கு ஒரு மகன் இருந்தா அது இவ்வளோ சேட்டை பண்ணுமா என்ன? அச்சோ, தெரியலையே.
சரி பரவாயில்ல, ஒரு மகன் என்ன, உனக்கு பத்து மகன் இருந்தா பண்ணும்ல சேட்டை, அதை நான் ஒத்த ஆளா பண்றதா நினைச்சுக்கோ, சரியா?
ஒன்றும் இருந்தாவே தாங்க முடியாது, இதில் பார்த்தா.
நினைச்சுக்கடா.
சரி சரி, இப்போ உனக்கு காது வலி சரியாகணுமா இல்லை இதுக்கு உனக்கு பதில் சொல்லிட்டு இருக்கணுமா?
இல்ல, சொல்ற கேளு.
சொல்லு.
ஆ, உன் மகளுக்கு எப்படி ஏதாவது ட்ரீட்மெண்ட் பார்க்கும்போது வலிக்காம பண்ணுவியோ அதே மாதிரி எனக்கும் பண்ணு, சரியா?
அப்படியா? சரிம்மா தாயே.
Thank you.
ம். ச்சே, இங்கே இவளையே சமாளிக்க முடியல. இதில் சேகர் எங்கே போனான்னு வேற தெரியல. ரேகாவையும் காணும். ரெண்டு பேரும் எங்கே போயிருப்பாங்க? சேகராவது அப்பா சொன்ன வேலையை செய்ய போயிருப்பான்னு நினைக்கலாம். ஆனால் ரேகா அவங்க எங்கே போனாங்க? சேகர் கூடயே ரேகா இருந்துட்டா கூட தெரியாது. தனியாக இருந்துட்டாங்கன்னா இருக்கிற சுச்சுவேஷன்ல ரொம்ப சிக்கலாயிரும்.
அஜய், என்ன யோசிக்க?
ம், ஒன்றும் இல்லை.